எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான EDAPADI PALANISAMY அவர்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் கொலை குற்றச் சம்பவங்களில் வழக்குகளை விரைவில் முடிக்க வேண்டும் என்று போலி குற்றவாளிகள் கைது செய்யும் ஸ்டாலின் மாடல் அரசுக்கு கண்டனம். நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் பல்வேறு குற்றச் சம்பவங்கள் நடைபெறுகின்றன. ஆங்காங்கே உள்ள காவல்துறையினர் அரும்பாடுபட்டு உண்மை குற்றவாளிகளை பிடிப்பது சகஜமாக ஒன்றாகும். ஆனால் தமிழ்நாட்டில் ஸ்டாலின் மாடல் திமுக ஆட்சியில் கொலை குற்ற வழக்குகளை விரைவில் முடிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு உண்மை குற்றவாளிகளை தப்ப விட்டுவிட்டு அவசர கதியில் குற்றங்களுக்கு சம்பந்தம் இல்லாதவர்களை கைது செய்து சிறையில் அடைக்கும் போக்கு நடைபெற்று வருவது கொடூரத்தின் உச்சமாகும். தமிழகத்தில் ஸ்டாலின் மாடல் திமுக அரசு பொறுப்பேற்றது முதல் கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை, போதைப் பொருள் கடத்தல், சிறுமிகள் முதல் மூதாட்டிகள் வரை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாவது, அவர்களில் ஒரு சிலர் உயிரிழப்பது சர்வசாதாரணமாகிவிட்டது. குறிப்பாக தனியாக வசிக்கும் வயது முதிர்ந்தவர்கள் கொல்லப்படுவதும் அவர்களிடமிருந்து நகைகள் உட்பட விலை உயர்ந்த பொருட்கள் கொள்ளையடிக்கப்படுவதும் சமீப காலமாக அதிகரித்து வருகிறது. ஒவ்வொரு சம்பவம் நிகழும் போதும் தனிப்படைகள் அமைக்கப்பட்டு குற்றவாளிகளை தேடி வருவதாக ஸ்டாலின் மாடல் அரசின் காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்படுகிறது. விடியா திமுக அரசு பொறுப்பேற்றது முதல் இது போன்ற சம்பவங்கள் அதிகரித்துள்ளது என்று பலமுறை நான் சட்டமன்றத்தில் இந்த அரசின் கவனத்தை ஈர்த்திருக்கிறேன். ஆனால் முதலமைச்சர் எனக்கு பதிலளிப்பதை தவிர முதியவர்கள் மீதான தாக்குதலை தடுத்து நிறுத்துவதற்கு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. முதியவர்கள் மீதான தாக்குதல் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. கடந்த ஏப்ரல் மாதம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் வயதான தம்பதிகள் படுகொலை செய்யப்பட்டு நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டன. தொடர்ந்து சிவகிரி சம்பவத்தில் கொலையாளிகள் மூன்று பேரையும் அவர்களிடமிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட நகைகளை வாங்கியதாக ஒருவரையும் காவல்துறை கைது செய்ததாக இந்த வழக்கை விசாரிக்க நியமிக்கப்பட்ட விசாரணை அதிகாரி தெரிவித்ததாக செய்திகள் கூறுகின்றன. மேலும் கைது செய்யப்பட்ட மூன்று குற்றவாளிகளும் ஏற்கனவே கடந்த பல ஆண்டுகளாக ஆங்காங்கே நடைபெற்ற பனிரெண்டு குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டதாகவும் அதில் பத்தொன்பது பேர் கொல்லப்பட்டதாகவும் ஒப்புக்கொண்டுள்ளார்கள் என்றும் செய்திகள் வந்துள்ளன. குற்றவாளிகள் ஒப்புக்கொண்டதாக கூறப்படும் பனிரெண்டு சம்பவங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் சென்னிமலையில் உப்பிலிப்பாளையம் தோட்ட வீட்டில் வசித்த வயதான தம்பதி துரைசாமி, ஜெயமணி ஆகியோரையும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சென்னிமலை ஒட்டன்குட்டை களியாங்காட்டு தோட்டத்தில் வசித்த முத்துசாமி, சாமியாத்தாள் தம்பதிகள் ஆகியோரையும் தாக்கி கொன்று கொள்ளையடித்த சம்பவம் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாதம் திருப்பூர் மாவட்டம் சோலை கவுண்டம்பாளையம் தோட்ட வீட்டிலிருந்து தெய்வசிகாமணி அலமேனு தம்பதியினருக்கு அவரது மகன் செந்தில்குமார் ஆகிய மூவரையும் இந்த கும்பல் கொலை செய்துள்ளதாகவும் தெரிய வருகிறது. ஆனால் தமிழக காவல்துறை சென்னிமலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் நடைபெற்ற உப்பிலிப்பாளையம் கொலை சம்பவம் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒட்டன்குட்டை கொலை சம்பவங்களில் விசாரணை நடத்தி ஏற்கனவே பதினோரு பேரை கைது செய்து இவர்கள்தான் கொலையாளிகள் என்று குற்றம் சாட்டி சிறையில் அடைத்துள்ளார்கள். அப்படியென்றால் இவ்விரண்டு வழக்குகளிலும் ஏற்கனவே கைதான பதினோரு பேர் அந்த குற்ற சம்பவங்களை பொறுத்தவரை அப்பாவிகளா என்ற மில்லியன் டாலர் கேள்வி எழுகிறது.
பல்வேறு குற்ற நிகழ்வுகளில் உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியாத முதலமைச்சரின் கீழ் செயல்படும் காவல்துறையினர் வழக்கை விரைவில் முடிக்க வேண்டும் என்று சம்பந்தமில்லாதவர்கள் மீது குற்றத்தை சுமத்தி வழக்குகளை முடிக்க பார்த்துள்ளது. இதன் மூலம் வெட்ட வெளிச்சமாகியுள்ளது. மேலும் இதுபோன்ற செயல்களில் இந்த வழக்குகள் விசாரணைக்கு வரும்போது உண்மை குற்றவாளிகள் சட்டத்தின் பிடியில் இருந்தும் தண்டனையில் இருந்தும் தப்பிக்க வழிவகை ஏற்படும். பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் உண்மை குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை என்று அவரது மனைவியே கூறும் நிலையில் திருநெல்வேலி மாவட்ட CONGRESS கட்சி தலைவர் ஜெயக்குமார் கொலை வழக்கில் இதுவரை குற்றவாளிகள் கண்டுபிடிக்க முடியாத நிலையில் திருச்சி அமைச்சர் நேருவின் சகோதரர் ராமஜெயம் கொலை வழக்கில் சிபிஐ இடமிருந்து இந்த விடிய ஆட்சியாளர்கள் தங்கள் கைகளில் எடுத்து ஒரு சில ஆண்டுகள் ஆகியும் குற்றவாளிகளை நெருங்கக்கூட முடியாத நிலையில் எங்கள் ஆட்சியில் காவல்துறையினர் குற்றங்களை விரைந்து விசாரித்து உண்மை குற்றவாளிகளை கைது செய்து நீதியின் முன் நிறுத்தி தண்டனை பெற்றுத் தருகிறோம் என்று நிர்வாக திறமையற்ற முதலமைச்சர் ஸ்டாலின் மார்த்தட்டிக் கொள்வது கேப்பையில் நெய் வடிகிறது என்பது போலதான். சிவகிரி சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளிகள் அவர்களே ஒப்புக்கொண்ட குற்றங்களில் வேறு பலரை கைது செய்து சிறையில் அடைத்த இந்த ஏமாற்று மாடல் அரசின் காவல்துறை இன்னும் எத்தனை குற்ற வழக்குகளில் உண்மை குற்றவாளிகளுக்கு பதிலாக சம்பந்தமில்லாதவர்களை கைது செய்து வழக்குகளை முடித்து வைத்துள்ளது என்ற விவரங்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வளரும் போது வெளிக்கொண்டு வரப்படும். திமுக ஆட்சியாளர்களின் கை காட்டலுக்கு அடிபணிந்து தவறிழைத்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் சட்டத்தின் முன்பு நிறுத்தப்படுவார்கள் என்று எச்சரிக்கிறேன் என அவர் தெரிவித்துள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.